உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், செம அட்வென்ச்சராக இருக்குது. இங்கே ஒரு புத்துக்கன்று இருக்குது. இப்போ நம்ம நண்பன் வந்து படையப்பா ஸ்டைலில் புத்துக்குள்ளே கைவிட்டு பாம்பு எடுக்கிறேங்கிறான். ஏய், புத்துக்குள்ளே கைவிட்டு ஒரு பாம்பை பிடி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதில் லட்சக்கணக்கில் சிலந்தி எக்கச்சக்கமாக இருக்க மாட்டாக்குது. அந்த பிளாக் கலராக இருக்கிறது பூராமே சிலந்தி தான். எல்லா சைடுமே இருக்குது. இயற்கையோட அழகே அழகு தான். வாவ்.